1979ஆம் ஆண்டு சோழவந்தானை சூழ்ந்த கடும் வெள்ளம். தண்டவாளமே தெரியாத அளவு தண்ணீர்.
சோழவந்தான் வரலாற்றில் மறைந்திருக்கும் ஒரு சிலிர்க்க வைக்கும் உண்மைச் சம்பவம் இது. இவர் பெயர் திரு டி.பி. தெய்வம். 1975 முதல் 1985 வரை சோழவந்தான் ஸ்டேஷன் மாஸ்டராக பணியாற்றியவர். இவர் ஒரு ரயில்வே அதிகாரி மட்டுமல்ல, இராணுவத்தில் பயிற்சி பெற்ற ஒரு டெரிட்டோரியல் ஆர்மி வீரர் மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர். 1979ஆம் ஆண்டு சோழவந்தான் ஊரே வரலாறு காணாத வெள்ளத்தில் தத்தளித்தது. பேட்டை அருகே இருந்த கருப்பட்டி பாதை ரயில் தண்டவாளங்கள் எல்லாமே தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டது. சரியாக அந்த நேரம் பார்த்து நூற்றுக்கணக்கான பயணிகளுடன் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் சோழவந்தானை நோக்கி வந்து கொண்டிருந்தது. தண்டவாளம் எங்கே இருக்கிறது என்றே தெரியாத அளவு வெள்ளம். அந்த இக்கட்டான நேரத்தில் தனது இராணுவ துணிச்சலுடன் களத்தில் இறங்கினார் திரு தெய்வம். கையில் ஒரு பெரிய இரும்பு கம்பியை வைத்துக்கொண்டு தண்ணீருக்கு அடியில் தண்டவாளம் சரியாக இருக்கிறதா என்று சோதித்தபடியே கழுத்தளவு நீரில் தனியாக நடந்து சென்றார். ரயில் இன்ஜினுக்கு முன்னால் இவர் நடந்து வழிகாட்ட, இவரை பின் தொடர்ந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸ் மெதுவாக ஊர்ந்து வந்து பத்திரமாக நிலையத்தை அடைந்தது. தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் அன்று இவர் செய்த இந்த வீரதீரச் செயல் பல நூறு உயிர்களை காப்பாற்றியது. இதை பாராட்டி 1980 டெல்லியில் அப்போதைய ரயில்வே மந்திரி கமலபதி திரிபாதி அவர்கள் கைகளால் இவருக்கு தேசிய விருது மற்றும் வெள்ளிப்பதக்கம் வழங்கப்பட்டது. இன்று இவர் நம்முடன் இல்லை என்றாலும் ஒவ்வொரு முறை சோழவந்தான் ரயில்வே கேட்டை கடக்கும் போதும் இவரின் இந்த தியாகம் வரலாற்றில் நிலைத்து நிற்கும்.
இந்த தகவலை பகிர்ந்து கொண்ட அவரது மகன் திரு அருள் வல்லவராஜ் அவர்களுக்கு நன்றி. சோழவந்தான் மண்ணின் மைந்தரை போற்றுவோம்.